மனோநந்தன ஹேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கு இறைவா போற்றி. ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போறீங்க அப்படின்னா, நிச்சயமாக விஜயவாடா போனீங்களா சார் அப்படின்னா சூப்பராக போயிட்டு வந்தோம். விஜயவாடா நேற்று சென்னையில் வந்து திருவொற்றியூர் வடிவுடையம்மன், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், அற்புதமான பட்டினத்தார் பார்த்துட்டு அற்புதமான தரிசனம். எல்லாம் அவங்களும் வீட்டுக்கு பத்திரமா போய் சேர்ந்துட்டாங்க. எல்லாருக்கும் நன்றி. நம்மளை இயக்கி கொடுத்த என்னுடைய பிரபஞ்சத்திற்கு மிகப்பெரிய நன்றி. என்னை வாழ வைக்கும் என்னுடைய கனக துர்க்கை அம்மனுக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல தரிசனம், செம்ம தரிசனம். ஆனால் வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நிச்சயமாக சூப்பரான தரிசனம். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும், வெற்றி கிடைக்கணும், நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஆளுமை திறமை தான் Vijayawada Kanakadurgai first class temple. நீங்கள் எல்லோரும் நிச்சயமாக அந்த விஜயவாடா கனகதுர்க்கம்மன் போய் பார்க்க ரொம்ப சிறப்பான விஷயம். நான் சொல்கிற பதிவு சா அதாவது சாதாரணமாக இருக்கும். ஆனால் அதில் உள்ள பலன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி நீங்கள் விதையை நட்டு வைக்கிறேன், நீங்கள் அது மரமாக வந்து பழமாக காய்ச்சி க காயாக காய்ச்சி கனியாக கனியும் பொழுது தான் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்க சார். மேற்கு தொடர்ச்சி மலையில் நிச்சயமாக இடம் வேணும்னா உங்களுக்கு எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு சொக்கத்தங்கர் வாழும் சொர்க்க பூமி. உண்மையிலே சொல்கிறேன், ஆசியாவிலே அதிகமான காற்று வீசக்கூடிய இடம், வாஸ்து பலம் பொருந்திய இடம் அதுதான். நிச்சயமாக நம்ம வந்து பணத்தை வந்து எப்படியில் போட்டு இங்கே நிறையா வச்சுருக்கோம் அப்படிங்கிறத விட, இங்கே இருக்கிற சேர்த்துருக்க பணத்தை விட அங்கே இடம் நிச்சயமாக வாங்குங்க. ஒரு பெரிய மாற்றம். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். உண்மையாக நான் சொல்கிறேன். நான் இங்கே தான் எங்கள் உள்ளூர்லேயே நான் பத்து இடம் வாங்கிக்குவேன், பாஞ்சு இடம் வாங்கிக்குவேன்னா என்ன பண்ணுறது? நம்ம என்ன செய்ய போகிறோம்? சரிங்க சார், நிச்சயமாக வரேன் சார் அப்படின்னா எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபது seven three three nine one two four double two four. இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் அற்புதமான விஷயத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்க, அதை முதல்ல சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் அற்புதமான என்னுடைய ஒரு பெண் தோழி நாளைக்கு ஒருத்தர் டிப்ஸு கேட்டிருக்காங்க. அது எல்லாமே நாளைக்கு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கால் பண்ண வாட்ஸ்அப்பில் போடலாம். எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு seven three three nine one two four double two four. அவங்க ஒரு கேட்டிருக்காங்க, நிறைய இருக்குது, ஒரு இருபத்தி ஏழு பாயிண்ட்ஸ் வச்சுருக்கேன். அது நிச்சயமாக நாளைக்கு சொல்கிறேன். ஏன்னா பொண்ணு தூங்கிட்டு இருக்கா, நானே நினச்சி லைவ் போடுறேன். இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பெண் தோழி ஒருத்தி வீடு கட்டிகிட்டு இருக்கா. அவள் கேட்ட கேள்வி தான். அப்போ என்ன கேட்குறாங்க அப்படின்னா, சார் நான் கிச்சனை பற்றி எனக்கு சொல்லுங்கள் சார், ரொம்ப ஷார்ட்டாக வாஸ்து டிப்ஸு சொல்லுங்கள் சார் அப்படின்னா, கிச்சனில் நிச்சயமாக பத்து விஷயம் இருக்கணும். இதில் இது நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. முதல் விஷயம் கிச்சன் டிப்ஸ் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அப்போ கிச்சனில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எங்கே வேணாலும் வச்சு சமைச்சிக்கிங்க, நான் தலையிடவே மாட்டேன். ஆனால் தென்கிழக்கு அப்படிங்கிற அக்னி மூலையில் வச்சு சமைக்கிறது சி சிறப்பான விஷயம். முதல் டிப்ஸு, அடுப்பு வந்து எங்கே இருக்கணும்னா அக்னி மூலையில் இருக்கணும்.
தென்கிழக்கு அக்னி ஒவ்வொரு ரூமாக பிரிச்சுக்கிட்டாலும் அந்த ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் அப்போ அந்த தென்கிழக்கு ரூமில் தென்மேற்கில் வச்சு சமைக்கலாமா சார், வடகிழக்கில் வச்சு சமைக்கலாமா சார்னா அது தவறான விஷயம். தென்கிழக்கு மூலையில் தென்கிழக்கு கிழக்கு நோக்கி சமைக்கிறது. நம்ம என்றைக்குமே சூரியனை பேஸ் பண்ணி தான் நம்ம எல்லாமே செய்வோம். சூரியன் அதாவது புறப்படும் பொழுது எப்படி வளர்புறம் ஏ ஏர்முகமாக புறப்படுதோ அதை வச்சு தான் நம்ம பேஸ் பண்ணி எல்லாமே செய்வோம். அப்போ கிழக்கு முகமாக நின்று சூரிய பகுதியில் சமைக்கிறது கரெக்டாக. அதுவும் எங்கே இருக்கணும்? தென்கிழக்கில் தான் இருக்கணும். அந்த கிச்சனை மூணு பாகமாக பிரித்து, அந்த கிச்சன் மூணு பாகமாக பிரித்து தென்கிழக்கு தெற்கு பக்கத்தில் முதல் பாகத்தில் வச்சுங்க. அது கிழக்கு நோக்கி வச்சுங்க, முதல் டிப்ஸு. இப்போ உங்கள் வீட்டில் அந்த அடுப்பெரியக்கூடிய சிலிண்டர் வந்து உங்கள் வீட்டுக்கு பின்னாடி வச்சுருக்கேன் சார் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா நீச்ச பகுதியில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டோட கிழக்கு பகுதியிலேருந்து அந்த சிலிண்டர் கேஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்கீங்க, அது வெளியில் ஒரு அதாவது அந்த சிலிண்டருக்கு வந்து ஒரு இது மாதிரி போட்டிருக்கீங்க, என்னது சில்வர் மாதிரி போட்டு அதை எடுத்து வச்சு எல்லாம் லாக் பண்ணி போட்டுருவாங்க. இல்லைன்னா ஸ்லாப் கட்டி சிலிண்டரை கிழக்கு சைடில் வச்சு ஏன்னா ஈஸியாக எடுக்குன்னு நினைப்பாங்க. அது மிகப்பெரிய தவறான விஷயம். ரெண்டாவது டிப்ஸ் நான் சொல்கிறது. அது எங்கே சார் வைக்கணும் அப்படின்னா வைக்கணும், அது தவறு. அப்போ நீங்கள் எப்படி எடுக்கணும்னா கேஸ் சிலிண்டரை இது இது தவற சொல்லிடுவோம், சரிங்களா? ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கிச்சன் சமைக்கிற டேபிளுக்கு கீழே ஒரு திட்டு மாதிரி பெரிய லெவலில் போட்டிருந்தீங்க, ஒரு மூணு இன்ச்சு ஹைட்டுக்கு தண்ணி வந்தால் இதாயிரும் அப்படின்னு நினச்சி நம்ம போடுவோம். அப்போ அது போட்டிருந்தீங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. நிச்சயமாக அதை தவறை செய்யாதீங்க. எது அந்த கிச்சன் டே டே கிச்சன் போடக்கூடிய டேபு கீழே, அதாவது அந்த டேபிளுக்கு கீழே கட்டை மாதிரி எள் கட்டை மாதிரி கட்டிடுவாங்க. அது பெரிய தவறு. அது வீட்டோட தென்கிழக்கு உயரமான பெண்கள் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிறாங்க. நாலாவது விஷயம், உங்கள் வீட்டு கிச்சனில் நூறு சதவீதம் கிழக்கில் ஜன்னல் இருக்கணும், தெற்குலேயும் ஜன்னல் இருக்கணும். இது நான் சொல்லக்கூடிய அமைப்பு தென்கிழக்கு அறைக்கு மட்டும் சொல்கிறேன். அப்போ கிச்சனுக்கு என்ன பண்ணணும்? நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கு கிழக்கில் நல்லா பெரிய ஜன்னல் வைக்கணும். தென்கிழக்கு தெற்கு சைடும் நல்லா ஜன்னல் வைக்கணும். அப்போ ஒரு வீட்டில் எத்தனை ஜன்னல் இருக்கும்? இரண்டு ஜன்னல்கள் இருக்கணும். எங்கேயுமே ஒரு ஜன்னல் இருக்கக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ரெண்டு ஜன்னல் இருக்கணும். எல்லாமே ஒரு சைடில் காற்று வரணும், இன்னொரு சைடில் காற்று போகணும். அப்போ தெற்குனா ஆரோக்கியமான காற்று உள்ளே வரும். பெண்கள் சமைக்கல மனநிலை நல்லா இருக்கும், அமைதியான விஷயத்தில் நிச்சயமாக இருப்பாங்க. சார் வேறு சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு கேட்டிங்களா, உங்களுடைய சிங்க் வந்து எங்கே இருக்குன்னா ஒன்லி வடகிழக்கில் தான் இருக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தென் மேற்கில் வச்சுக்கலாம், இல்லை வட மேற்கில் கூடி நீங்கள் வச்சுக்கலாம். இதை உங்கள் சிங்கை வந்து எங்கே வச்சுக்கலாம்? தென் கிழக்கில் வச்சு சாரி வட கிழக்கில் வச்சுக்கலாம். நான் நான் சொல்கிற பதிவு இன்னொன்று எங்கே வச்சுக்கலாம்? தென் மேற்கில் நீங்கள் வச்சுக்கலாம், சிங்க் வச்சுக்கனாலும் கழுவுனாலும். இன்னொன்று வடமேற்கில் கூடி நீங்கள் வச்சுக்கலாம். எங்கே வச்சுக்கலாம்? ஆனால் உங்கள் வீட்டிலேயே தென்கிழக்கில் கொண்டு போய் சிங்க் தொட்டி வச்சிங்கன்னா அது மிகப்பெரிய தவறு. நிச்சயமாக அந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. அந்த மாதிரி தவறு செஞ்சால் அந்த சிங்க் தொட்டியை எடுத்துருங்க. நான் சொல்கிறது வாஸ்து டிப்ஸு. தென்கிழக்கில் சமைக்கக்கூடிய இடத்துல உள்ள அமைப்பை சொல்கிறேன். அப்போ சிங்க்கு தொட்டி எங்கே இருக்கணும், இதுதான் விஷயம். அப்புறம் மூ இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும்னா, வாட்டர் ஃபில்டர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நிச்சயமாக என்ன பண்ணுவோம்னா, வா ஃபில்ட்ரு பண்ணுறோன்னு சொல்லி கிச்சனில் பிடிக்குன்னு சொல்லி வடகிழக்கில் வச்சுருவோம். அப்போ வடகிழக்கில் ஒரு தண்ணி சிங்க் தொட்டிக்கு மேலே தான் அதை வச்சுருவாங்க எப்பயுமே. அப்போ தண்ணி இருக்குன்னு பார்த்தா அந்த தண்ணி டேங்கை தூக்கி எங்கே வைக்கிறாங்க? நிச்சயமாக எங்கே வைக்கிறாங்க? வடகிழக்கு மூலையில் மேலே தூக்கி வச்சு மாட்டுறாங்க. நம்ம வடகிழக்கில் ஒரு பூ வைக்கிற தொட்டி வச்சிருந்தாலே தப்புன்னு சொல்லக்கூடிய இடத்துல இது மட்டும் சரியா சார் அப்படின்னா இதுவும் சரியில்லை தான், இதுவும் நிச்சயமாக தவறாக நான் பார்க்குறேன். அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் ஒரு வாட்டர் ஃபில்டரை கொண்டு போய் உங்கள் கிச்சனுக்குள்ளே வடமேற்கு மூ வடகிழக்கு மூலையில் நிச்சயமாக மாட்டாதீங்க. நான் அது தவறாக பார்த்துட்ருக்கேன். அப்போ நீங்கள் எங்கே தென்கிழக்குலேயும் மாட்டாதீங்க, தென்மேற்கில் மாட்டீங்க. அப்போ சிங்க்கு எப்படி அமைக்கிறோன்னு பார்த்துக்குங்க. அப்போ இதுதான் விஷயம். இன்னைக்கு நல்ல விஷயம் சொல்லியிருக்கேன். சரிங்க சார். அப்போ நீங்கள் இது எப்படி சார் வரணும்? இப்போ இந்த தண்ணி இதுக்குள்ளே வருது இல்லை, தண்ணி அவுட்டு அவுட்டேஜ் தண்ணி முதல்ல வெளியே போகிறத வச்சு பேசுவோம், இல்லை உள்ளே வரதை வச்சே பேசுவோம். இப்போ தண்ணி உள்ளே வரணும். அப்போ இந்த தண்ணி உள்ளே வருதுன்னா கிழக்குலேருந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா சிங்க்குக்கு நேராக ஓட்டை போட்டு எடுத்துருவோம். நானும் என் வீட்டில் எல்லார் வீட்லேயும் தவறு பண்ணியிருக்கேன். ஆனால் கரெக்டாக முறையாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உச்சவாசல் எப்படின்னா தெற்கு சைட்லேருந்து தென்கிழக்கு தெற்கு பக்கத்துலேருந்து அந்த என்ன வரணும், தண்ணி லைன் உள்ளே வந்து சிங்க்குக்கு தண்ணி வரணும். அது எங்கே வச்சிருந்தாலும் வச்சுங்க, உங்கள் விருப்பம்தான். தென்கிழக்கு தெற்கு நல்லா கவனிச்சிங்க. நம்ம என்ன பண்ணுவோம், சிங்க்குக்கு நேராக பின்னாடி தான் போட்டிருப்போம் எல்லாருமே. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறு தான். ஏன்னா அது வந்து நீச்ச பகுதி. அந்த நீச்ச வீட்டோட வெளிப்பகுதியில் பார்த்தா அது நீச்ச பகுதி. நீச்ச பகுதியிலேருந்து வர்றது தப்பு. நிச்சயமாக ஒரு தென்கிழக்கு ரூம் இருக்குன்னா நிச்சயமாக தெற்கு பக்கத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் டோர் வைங்க. அது காற்றடிச்சாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தாலும் சரி, அதை வைக்கும் பொழுது அதாவது தென்றல் காற்று வரும். நிச்சயமாக ஆரோக்கியமான விஷயத்த பெண்களுக்கு உருவாக்கும். அப்போ பெண்கள் நல்லா இருந்தால் தான் நம்ம எல்லாருமே நல்லா இருக்க முடியும். ஒரு வீட்டில் பெண்கள் தான் முதுகெலும்பே. அப்போ ஒரு ஆணுக்கு யாரா முதுகெலும்பு அப்படின்னு கேட்டால் ஒரு பெண் தான். அந்த பெண் வந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது அவங்க ஆரோக்கியமாக இருக்கும், நிச்சயமாக இந்த விஷயம் நடக்கும். அப்போ உங்கள் வீட்டில் எங்கேயாவது நீங்கள் தென்கிழக்கில் டாய்லெட் போட்டிருக்கீங்க, செப்டிக் போட்டிருக்கீங்கன்னா நிச்சயமாக அது தவறான விஷயம். நிச்சயமாக அதை எடுத்துருங்க. ஒரு நிறைய பேர் வீட்டில் போட்டிருக்கீங்க தென்கிழக்கில் கிச்சன் இருக்கக்கூடிய இடத்துல டாய்லெட் போடுறது, பாத்ரூம் போடுறது. அப்போ அது நெருப்பு இருக்கிற இடத்துல நீர் வச்சிங்கன்னா நிச்சயமாக சரி வராது. அதே மாதிரி கழிவு அந்த இடத்துல வச்சிங்கன்னா வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி விஷயத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும் உங்கள்கிட்ட. அதான் நிச்சயமாக எடுத்துருங்க, வேண்டாம். சரிங்க சார், நல்ல பைசா சார். சார் நீங்கள் தண்ணி உள்ளே வர்றதுக்கு சொன்னீங்க சார், தண்ணி வெளியே போகிறதுக்கு நிச்சயமாக தண்ணி வெளியே போகிறதுக்கும் தென்கிழக்கு கிழக்கு வழியாக தான் போகணும். ஆனால் தென்கிழக்கு நம்ம தென்கிழக்கு கிழக்கு வழியாக நம்ம தள்ளிடுவோம். ஆனால் தென்கிழக்கு தெற்கு வழியாக போகணும்.
தென்கிழக்கு தெற்கு வழியாக தான் போகணும். என்ன சார் இப்போ இப்படி சொன்னால் எப்படி சார் மாற்ற? நிச்சயமாக என் குருநாதர் வீட்டிலே அப்படி தான் இருக்குங்கள, நம்ம என்ன பண்ணுறது? இப்போ நம்ம குருநாதரே அப்படி வச்சிருக்கல, நம்ம என்ன பண்ணணுங்கிற விஷயந்தான். அப்போ அவர் பைப் லைன் வீட்டில் போடையில தான் நானே ஒரு சில விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறேன். நான் ஏன்னா பக்கத்தில் அன்றைக்கி இருந்தேன், இருந்து நான் தான் போட்டேன். தென்கிழக்கு தெற்கு வழியாக தான் பைப்பு வெளியே போடுறேன். தென்கிழக்கு தெற்கு வழியாக தான் உள்ள இன்லைனும் வருது. கேஸ் சிலிண்டருக்குரிய விஷயமும் தென்கிழக்கு தெற்கு சைடில் தான் வருது. அதுதான் கரெக்டு. நீங்கள் இந்த விஷய பொசிஷனை மாற்றிக்கிங்க. நான் வச்சுருந்தீங்கன்னா என் என்னைய சொல்லாதீங்க தவறாக. நிச்சயமாக அது நான் ஏன்னா இருக்கிறத நான் கரெக்டாக சொல்லிடுறேன். அப்போ தென்கிழக்கு தெற்கு வழியாக தான் தண்ணியும் வீட்டுக்குள்ளே வரணும், தென்கிழக்கு தெற்கு வழியாக தான் தண்ணியும் வெளியே போகணும். இதுதான் உண்மையான விஷயம். நான் சொல்லிட்டேன். சரிங்க சார். எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து எனக்கு வந்து கஷ்டமாக இருக்குது சார். நான் தென்கிழக்கு கிழக்கு சைடில் என் அடுப்புக்கு நேராக போட்டால் அந்த சிம்லிக்கு நேராக வெளியே போட்டால் அப்படியே தெரிஞ்சுக்காது சார். அப்போ அந்த லைன்லாம் பிடிக்காது சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மிகப்பெரிய தவறு. தென்கிழக்கு தெற்கு வழியாக தான் சிங்க்கு இது வச்சுருக்கீங்க அப்படின்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் வச்சிங்கன்னா அதை வந்து வெளியே கொண்டு போகிறது தான் கரெக்டான விஷயம். தென்கிழக்கு தெற்கு வழியாக. அப்போ இதுதான் உண்மை. உங்கள் வீட்டில் கிச்சனில் வந்து வடக்குலேயும் கிழக்குலேயும் சன்சைடு போடாதீங்க. லோ ரூஃப் எங்கேயுமே போடாது. வடக்குலையும் கிழக்கையும் சன்சைடுனா ஏழு அடியில் லேப்டாப் போட்டுக்கிறது. கிழக்குலேயும் லேப்டாப் போட்டுக்குவார், வடக்கு வடக்குலேயும் லேப்டாப் போட்டுக்குவார். நீங்கள் மேற்கு சவுர்லேயும் தெற்கு சவுர்லேயும் லேப்டாப் போட்டுங்க. ஆனால் வடக்கு சவுர்லேயும் கிழக்கு சவுர்லேயும் நிச்சயமாக லேப்டாப் போடாதீங்க. நான் சொல்கிறது இன்றைக்கி அற்புதமான கிச்சன் டிப்ஸு, சூப்பரான டிப்ஸு. ஓ நான் சொல்லக்கூடிய பதிவை சொல்கிறேன். நீங்கள் வச்சுக்கிறது வச்சுக்காது உங்கள் விருப்பம். அப்போ கேஸ் சிலிண்டர் வச்சுருந்தீங்கன்னா எப்படி வைக்க எடுக்கணும்னா தென்கிழக்கு கிழக்கு வழியாக எடுக்கக்கூடாது, தென்கிழக்கு தெற்கு வழியாக தான் அந்த இன்புட்டு உள்ளே வரணும். நிச்சயமாக பெரிய மாற்றத்தை உருவாக்கும். எப்பயுமே உச்ச பகுதியிலேருந்து எல்லாமே வரும்பொழுது ஆரோக்கியமான விஷயம் நடக்கும். நீச்ச பகுதியிலேருந்து வரும்பொழுது எல்லா விஷயம் தவறாக நடக்குது. தண்ணியாக இருந்தாலும் சரி, கழிவு நீர் போகிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே இதுதான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய கிச்சன் டிப்ஸ்லேயே அற்புதமான டிப்ஸு. நீங்கள் சின்ன சின்ன டிப்ஸு உங்கள் வீட்டில் தென்கிழக்கில் டாய்லெட் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக எடுத்துருங்க. அப்போ கிச்சனில் என்ன வைக்கலாம்னா தென்கிழக்கு, அதாவது ஒவ்வொரு ரூமும் வாஸ்துப்படி கரெக்டாக அமைக்கும் போது தென்கிழக்கு கிழக்கில் அழகாக அடுப்பு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய மாற்றம், ஏன்னா நெருப்பை உருவாக்கக்கூடிய விஷயம். அப்போ அப்படி தான் வச்சு சமைக்கணும். அதே மாதிரி அந்த ரூமில் வடமேற்கு மேற்கில் அழகாக வடமேற்கு மேற்கில் நூறு சதவீதம் ஒரு சின்ன கபோர்டில் கூடிய நீங்கள் என்ன பண்ணலாம், பூஜை ரூம் வச்சு ஒரு விளக்கேற்றுங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய இன்றைக்கி சொன்ன கிச்சன் டிப்ஸ் அற்புதமான டிப்ஸு, சிம்பிளாக கடைபிடிச்சு பாருங்கள். அப்போ உங்கள் இதில் நான் சொல்லக்கூடிய இந்த பத்து விஷயங்களும் அற்புதமான விஷயம். கிச்சன் டிப்ஸ் இன்றைக்கி அற்புதமான கிச்சன் டிப்ஸ். நீங்கள் நான்வெஜ் சமைச்சிங்க, வெஜ்ஜு சமைச்சிங்க, அதெல்லாம் உங்கள் விருப்பம். ஆனால் பூஜை ரூம் வந்து எங்கே இருக்கணும்? நீங்கள் தூரமாக இருந்தால் கூடி எங்கே அடுப்படியில் வந்து சமைக்கிறீங்கள, அப்போ ஏன் பூஜை ரூமுக்குள்ளே போக மாட்டேன்னு சொல்லுவீங்க? அதெல்லாம் கான்செப்டே இல்லை. நிச்சயமாக போயிட்டு வாங்க. பெண்கள்னால் அதுதான் மிகப்பெரிய மாற்றம், வெற்றி.
நம்ம இப்போ ஒரு பெண்ணாக இருக்கார்ல, எங்கள் அக்கா ஒரு அக்காவாக இருக்குது, எங்கள் வீட்டில் மூணு பையனுங்க இருக்காங்க அப்படின்னா அவன் அடுப்படிக்குள்ளே போக மாட்டாங்க. மச்சானும் எங்கள் அக்காவும் அக்கா பையனுங்களும். எங்கள் அக்கா தூரமாக இருக்கல அவங்க தான் போய் சமைச்சு கொடுப்பாங்க. அவங்க சமைச்சா தான் எங்கள் மச்சானும் சாப்பிடுவார். அப்போ தூரமாக இருக்கிற எங்கள் அக்கா உள்ளே போய் சமைக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் இது பண்ணிக்காதீங்க. நிச்சயமாக கிச்சனுக்குள்ளே போகலாம். என்னுடைய கருத்து இது, முழுக்க முழுக்க என்னுடைய கருத்து. நீங்கள் வந்து நம்ம வயிறு முழுக்க செப்டிக் டேங்க் வச்சுட்டு கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிடையில கூட டா என் பூஜை ரூமுக்கு பின்னாடி டாய்லெட் இருந்தால் ரெண்டு சவுறு கட்டுற உலகத்தில் நம்ம என்னத்தை போய் சொல்ல முடியும்? இதுதான் உண்மை. நம்மளே ஒரு பெரிய செப்டிக் டேங்க்கு, ஊர் முழுக்க உலகம் முழுக்க செப்டிக் டேங்கை தூக்கிட்டே நடக்கிறோம். ஆனால் என்ன சொல்லுவார் நம்மால் அப்படின்னா, பூஜை பூஜை ரூம் இருக்குது சார், அதற்கு பின்னாடி செப்டிக் டேங்க் இது கழிவறை வச்சுருக்கேன் சார், இதுக்கு தனி சவுறு சார், இதுக்கு தனி சவுறு சார், நடுவில் மண்ணு கொட்டி அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறாங்க. என்ன மண்ணாங்கட்டி அப்படின்னா அப்போ நம்மளே செப்டிக் டேங்கோட அலையிறோம். இதுதான் உண்மை. பெண்மைனா என்ன அர்த்தம்? நிச்சயமாக பீரியட் வரும். பீரியட் வந்தால் பயப்படாதீங்க, தைரியமாக. வலி வந்தால் சமைச்சு ரெஸ்ட் எடுத்துங்க, அதில் தப்பே நான் சொல்ல மாட்டேன். அதுக்கே நான் சமைச்சு போகணும்னு சொல்லலை. ஆனால் எங்கள் அக்கா எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்கிறாங்க. எங்கள் அக்கா வந்து வருஷ ஜாமான்னு பார்க்காது, ஊறுகாய் எடுக்கும், எதுவுமே கெட்டு போகாது. நம்ம மனம்தான் காரணம். மனம் வரும் குரங்கு, மனம் காலி பண்ணிடும். அப்போ எங்கள் அக்கா செய்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். எங்கள் அக்கா சொல்லும், தூரமாக இருக்கிற கூட நான் தாண்டா காப்பி போட்டால் மச்சான் குடி குடிப்பார், தூரமாக இருக்கிற நான் தான் ஊறுகாய் டப்பா எடுக்கிறேன், நான் யாரை போயிடா பக்கத்தில் இருக்கிற ஆளை போய் கூப்பிட முடியுமோ, நான் தான் மாங்காய் எடுப்பேன் வீணாக போகாதடா, அப்போ வருஷ ஜாமானே வீணாக போகாத. அப்போ இதுதான் உண்மை. நம்ம அப்படியே நம்ம ஆளுங்க அப்படியே மொட்டைக்கு பொம்பளைய வீட்டுக்குள்ளேயே போட்டு உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாங்க. நிச்சயமாக எல்லாம் வெளியே உடச்சிட்டு வாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவுசெய்து கேட்காதீங்க. அதாவது பூஜை ரூம் வந்து வடமேற்கில் வச்சுருக்கேன், அதுக்கு நேராக சிங்க் தொட்டி வச்சுருந்தா வைக்கலாமான சிங்க் தொட்டி இருக்குது, பூஜை ரூம் தென்கிழக்குலேயே இருக்குது, அது என்ன பண்ண போகுது? அப்போ கிழக்கில் ஜன்னல் வச்சிங்கன்னா நல்லா ஜம்முன்னு பூஜை ரூமில் சூரிய வெளிச்சம் வரப்போகுது. சின்ன சின்ன விஷயந்தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றியை உருவாக்கும். நான் சொல்கிறது நல்ல டிப்ஸு. அப்போ தூரமாக இருக்கிற நிச்சயமாக பெண்கள் கிச்சனுக்குள்ளே வரலாம், பூஜை அறையிலையும் வந்து விளக்கேற்றலாம், உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு அவ்வளோதான். நம்பினா நம்பி செய்யுங்க, நான் இல்லைன்னா நான் என்ன பண்ண போகிறேன்? எங்கள் அக்கா போகிறாங்க, எங்கள் அக்கா நல்லா இருக்காங்க, நான் அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சொல்லக்கூடிய விஷயம் எங்கள் அக்கா பண்ணுற விஷயத்த நான் வச்சு நான் பேசுகிறேன். அப்போ என் நான் யாரையும் தவறாக பேச நினைக்கிறேன். நீங்கள் ஆச்சாரமாக இருக்கிட்டா இருந்துக்குங்க, நான் ஒன்றுமே அதுக்குள்ளே வரமாட்டேன். ஆனால் ஒரே பெண் இருந்து ஒரு வீட்டில் நான்கு ஆண்கள் இருந்தால் என்ன பண்ணுவாங்க? அந்த ஆண்களுடைய கதி, அந்த பெண்கள் வேலை செய்கிறாங்க. ஆனால் அந்த நேரங்களில் வலி வரும்பொழுது ஓய்வு எடுத்துக்க வேண்டியதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் முடியாத பட்சத்தில் போய் செய்கிறாங்கல்ல, அப்போ நம்ம ஏன் முடங்கி கிடக்கணும்? நம்மளும் விழித்து எழுந்திர வேண்டியதான் இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்து உதவிய பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.